ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் என்ன சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தோன்னா வருத்தினி ஏகாதசி திருநாள். ஒவ்வொரு மாதத்துலேயும் இரண்டு ஏகாதசி திருநாள் வரும், வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி. ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒரு தனி பெயர் உண்டு, தனித்தனி தனித்துவம் உண்டு, அதற்கான தனி பலன்களும் உண்டு. ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒரு வரலாறும் இருக்கிறது, அதற்கான அந்த விரதம் இருக்கக்கூடிய முறைகளும் தனித்தாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து எல்லாராலையும் எல்லா விசேஷ நாட்கள்லையும் விரதம் இருக்க முடியறதில்ல. விரதம் அப்படிங்கும்போது உபவாசம் இருந்து சிரத்தையோட விரதம் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இல்லை என்னால் உபவாசம் இருக்க முடியாது, நான் வந்து உடல்நிலை சரியில்லைங்கிறவங்க ஏதோ பால் பழம் அல்லது நீராகாரம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டோ, இல்லை ஒரு ஒரு நாளையில் அந்த ஏகாதசி திருநாள் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டோ விரதம் இருக்கக்கூடியவங்க கூட இருக்காங்க. பெண்கள் தீட்டு நேரமாக இருக்கும்போது விரதம் இருக்க முடியாத சூழ்நிலைகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விரதம் இருக்க முடிஞ்சவங்களும் சரி, விரதம் இருக்க முடியாதவங்களும் சரி, எல்லோருமே சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திர ஜபங்கள் இன்றைய தினம் விரதம் இருந்த முழு பலனையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். அதாவது ஒவ்வொரு விசேஷ நாட்கள்லையும். அந்த வகையில் வருத்தினி ஏகாதசி அப்படிங்கிறது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியை தான் நம்ம வருத்தினி ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு விசேஷ நாட்கள்லையுமே விரதம் இருக்க முடியாதவங்க கூட ஒரு அந்த நாளுக்கு உரிய சிறப்பு வாய்ந்த தெய்வத்தோட திருநாமத்தையோ இல்லை மந்திரங்களையோ பாராயணம் பண்ணும்போது அல்லது எழு எழுதும்போது அதற்கான பலன்கள் பலவிதமாக கிடைக்கும். இன்று இந்த வருத்தினி ஏகாதசி அன்று நம்ம சொல்ல போகிற எழுத போகிற இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கிறது நமக்கு இரண்டு மூ விதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஒன்று, நம்மளோட பல ஜென்ம பாவங்கள் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான விஷயம் இந்த மந்திரத்தில் இருக்குது. இரண்டாவது, நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லும்போது நூறு ஆண்டுகள் தவம் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏகாதசி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், பெருமாளுக்கு உரிய நாள். ஸோ இன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க கூட வீட்டில் இருந்தே பெருமாளை ஒரு நொடி நேரம் நினைத்தாலே போதும், பெருமாளோட பரிபூரணமான அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இந்த நாள் வந்து விரதம் இருக்க முடிஞ்சவங்களும் சரி, விரதம் இருக்க முடியாதவங்களும் சரி, இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் எழுதுங்க. க்ரீன் கலர் பென் இல்லைங்கிற பட்சத்தில் ரெட் கலர் ப்ளூ கலர் பெண்ணை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் கலர் பெண்ணை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மந்திரத்தை நம்ம ஒன்பது முறை சொன்னாலே போதும். ஒன் சொல்கிறதை காட்டிலும் நம்ம அதை வந்து எழுத்து வடிவமாக எழுதும்போது அதற்கான பலன்கள் இன்னும் சற்று அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த ஒயிட் கலர் பேப்பரில் இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொ எழுதுங்க. சொல்லுவதற்கு நேரம் இருக்கக்கூடியங்க குறைந்தது இருபத்தி ஒன்று அல்ல ஐம்பத்தி நான்கு அல்லது நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சவங்களும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் குறைஞ்சது ஒன்பது முறையாவது நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிட்டு அந்த பேப்பரை நாலாக மடித்து சுத்தமான இடத்துல வச்சுக்கோங்க.
பெரு நீங்கள் முக்கியமாக அதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறது இன்னும் சிறப்பு. பூஜை அறையில் நீங்கள் அதை எழுதிட்டு வச்சுருங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் நீரில் கரைச்சி சிங்கில் விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நீர்நிலையில் அந்த பேப்பரை சேர்த்துடலாம். இந்த குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக மட்டும் அப்படின்னு இல்லைங்க, நீங்கள் என்ன உங்களோட வேண்டுதல்களாக இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக அப்படின்னு நீங்கள் ஒன்பது முறை எழுதிட்டு குறைஞ்சது இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். முடிஞ்சவங்க நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி பரிபூரணமான பெருமாளோட அருள் கிடைச்சி ச பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு சேரும். நூறு ஆண்டுகள் தவம் செய்த பலன்கள் உங்களை வந்து சேரும். நம்பிக்கையோட பெருமாளை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எழுதினாலும் சரி, இல்லை நீங்கள் ஏகாதசி திதி முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இதை எழுதலாம். மற்றொரு ஆன்மீக தகவல் பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. Thank you.